ஓம் ஐயனே ஞான முனீஸ்வரா போற்றி. ஓம் தெய்வமாஞான முனீஸ்வரா போற்றி. ஓம் சைவ மாநெறியோங்க வந்தவா போற்றி. ஓம் கங்கை பிரவாகமாய் பொங்குவாய் போற்றி. ஓம் திங்களடி சிவஞான சிற்பரமே போற்றி. ஓம் சங்கத்தமிழ் சங்க தலைவா போற்றி. ஓம் சித்தனுள் சிவனாக சிதம்பரா போற்றி. ஓம் அத்தனுள் அம்மையாய் இருப்பவா போற்றி. ஓம் முத்து மாரத்தின மணிபவா போற்றி. ஓம் ராஜ அலங்காரம் சூடுவாய் போற்றி. ஓம் ஈச சிவலிங்கத்தில் கலந்தவா போற்றி. ஓம் தேச பெரும் செல்வம் மாணவா போற்றி. ஓம் சிவபுரம் மூலவாய் கொண்டவாய் போற்றி. ஓம் சிங்கபுரம் கடவுளாய் அமர்ந்தவா போற்றி. ஓம் திரிபுரம் மும்மலம் எரிப்பவா போற்றி. ஓம் வேல்முருகன் உடன் எழும் வேந்தனே போற்றி. ஓம் மால்மருகன் சிந்தை மகிழ் மாமுனி போற்றி. ஓம் பாலருவி நீரோடும் பரமனே போற்றி. ஓம் சந்தன காப்பில் சிறப்பவா போற்றி. ஓம் சந்தான பாக்கியம் அளிப்பவா போற்றி. ஓம் சிந்தனை செய்வ என் சிவலிங்கம் போற்றி. ஓம் ஆலய நாயகம் ஆனவா போற்றி. ஓம் நூலேடு திருகரம் கொண்டவா போற்றி. ஓம் பாலகர் தோஷம் களைபவா போற்றி. ஓம் சின்முத்திரை காட்டும் சீலனே போற்றி. ஓம் தன்முத்திரையிட்டு காப்பவா போற்றி. ஓம் ஜென்ம கரை சேர்க்கும் சேவடிகள் போற்றி. ஓம் வெண்தாடி புரண்டாடும் மாரழகா போற்றி. ஓம் பண்வேந்தல் தேவாரம் ரசிப்பவா போற்றி. ஓம் வெண்முத்து கிரீடமணி ராஜனே போற்றி. ஓம் ஓம் எனும் அறமே அணிந்தவா போற்றி. ஓம் சாமத்திலும் எம்மை காப்பவா போற்றி. ஓம் பூமத்தியில் மலரும் நந்தவனம் போற்றி. ஓம் மரகத பச்சைக்கள் மாமணி போற்றி. ஓம் ஹரஹர என்பவருக்கு வருகிறாய் போற்றி. ஓம் வரங்களை வழங்கிடும் கார்மேகம் போற்றி. ஓம் தவலோக பாளையம் தந்தவா போற்றி. ஓம் சிவலோகம் சிங்கையில் காட்டுவாய் போற்றி. ஓம் இகலோகம் வளம் யாவும் தருபவா போற்றி. ஓம் செங்கஞான முனீஸ்வரா போற்றி. ஓம் நிறைநில காலத்து பரவசம் போற்றி. ஓம் குறையிலா வாழ்வினை அருளுவாய் போற்றி. ஓம் கனி பெற்று கனி தரும் காவலா போற்றி. ஓம் செங்கல் ஞான முனீஸ்வரா போற்றி. ஓம் நந்தியம் பெருமானி நாயகா போற்றி. ஓம் பந்தியில் அன்னமிடும் பரமசிவம் போற்றி. ஓம் சந்திர வணக்கத்தை ஏற்பவா போற்றி. ஓம் செங்கல் ஞான முனீஸ்வரா போற்றி.
ஓம் குரு பூஜை படையலை ஏற்பவா போற்றி. ஓம் மலர் பூஜை மறையோசை மகிழ்பவா போற்றி. ஓம் குறையோசை காட்டாத பக்தவா போற்றி. ஓம் செங்கல் ஞான முனீஸ்வரா போற்றி. ஓம் சிவமூலிதனை சூடும் தவஞாநாதன் போற்றி. ஓம் பவபயம் போக்கிடும் பசுபதி போற்றி. ஓம் நவநாதர் வழங்கிடும் நாயகா போற்றி. ஓம் செங்கல் ஞான முனீஸ்வரா போற்றி. ஓம் ருத்ரயாகம் ஏற்கும் ருத்ரனே போற்றி. ஓம் பக்த குண்டலமணியும் சித்தனே போற்றி. ஓம் சித்தர் புடை சூழ வரும் தத்துவா போற்றி. ஓம் செங்கல் ஞான முனீஸ்வரா போற்றி. ஓம் பழமரவடிவோடு வந்தவா போற்றி. ஓம் காலமதில் ஆலமரமானவா போற்றி. ஓம் முத்துமாரி மகிழ் முன்னவா போற்றி. ஓம் செங்கல் ஞான முனீஸ்வரா போற்றி. ஓம் குறுங்காலீஸ்வரன் அம்சமே போற்றி. ஓம் இருதாள் பற்றினார் இன்பமே போற்றி. ஓம் வருங்காலம் யாவருக்கும் அளிப்பவா போற்றி. ஓம் செங்கல் ஞான முனீஸ்வரா போற்றி. ஓம் கலைமகளை தாமரையில் கொண்டவா போற்றி. ஓம் அலைமகளை அடியார்க்கை அளிப்பவா போற்றி. ஓம் மலைமகள் மாரி சொல் மகிமையே போற்றி. ஓம் செங்கல் ஞான முனீஸ்வரா போற்றி. ஓம் வெண்பட்டு அணிகின்ற வேதமே போற்றி. ஓம் புண்பட்டு வருவோருக்கு அமுதமே போற்றி. ஓம்.